பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பிரம்மசக்தியம்மன், ஸ்ரீ பேச்சியம்மன், ஓடக்கரை ஸ்ரீ முத்துசுவாமி திருக்கோவில் வருஷாபிஷேக கொடை விழாவை முன்னிட்டு நாள் 22/8/2025 ஆவணி வெள்ளிக்கிழமை 6 இந்த கோயில் திருவிழாவிற்கு தலைமை பொறுப்பினை வகிக்கின்ற தேவேந்திர குலத்தின் விடிவெள்ளி ஐயரவன்பட்டியை சார்ந்த தொழிலதிபர், கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர் அன்பு அண்ணன் MC Murugesa Pandian அவர்களை இந்த எரவன்பட்டி இ வேலாயுதபுரம் ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக என உங்களை நெஞ்சார வரவேற்று இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமோடு நடத்தி தந்த ஊர் பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் ஊர் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் நன்றியினை உறுத்தாக்கி கொண்டு, தொழிலதிபர் என்று போற்றக்கூடிய அண்ணாச்சி தொழிலதிபர் மட்டுமல்ல, நமது தேவேந்திரகுல உறவின் முறையில் பாத்தியப்பட்ட அத்துணை உறவுகளுக்கும் தனது பொற்கரங்களால் வாரி வழங்கி இந்த எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அங்க அண்ணனோட கால்படியாத இடம் கிடையவே கிடையாது. அண்ணன் ஓட்டப்பிடாரம் தொகுதியை சார்ந்தவர். நமது விளாத்திகுளம் மண்ணில் இப்பொழுது நிறைய பங்கனில் அடியெடுத்து வைக்கிறார். அண்ணன் வழியில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு அண்ணனுடைய வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருந்து அவர் நம்மளை வழிநடத்துவார் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொண்டு அண்ணாச்சி அவர்களை வருக வருக என உங்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை வரவேற்கின்றோம். ஆட்சியர் புதூர் பாண்டியாபுரம் எம் மருதுதுரை அவர்கள் அஞ்சல் துறை ஓய்வு இ வேலாயுதபுரம். பி ராமமூர்த்தி அவர்கள் மதன் பத்தலகம் இ வேலாயுதபுரம். டி முத்துசாமி அவர்கள் கோவில் பூசாரி இ வேலாயுதபுரம். எஸ் பொன்முருகன் அவர்கள் ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் புதூர் பாண்டியாபுரம். திரு சி சக்கரை அவர்கள் நிலக்கிழார் இ வேலாயுதபுரம். எம் ராமகிருஷ்ணன் அவர்கள் தரகர் இ வேலாயுதபுரம். முருகன் சாமி அவர்கள் 18ஆம் படி கருப்பசாமி மூலிகை வனக்கோவில் அருள்வாக்கு சித்தர் மேல்மாந்தை மற்றும் இந்த ஐயரவன்பட்டி தொழிலதிபர் மண்ணின் மைந்தர் அண்ணாச்சி MC Murugesa Pandian அவர்களுக்கு எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் அக்கா மாரீஸ்வரி அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அருள்வாக்கு சித்தர் அண்ணன் வேல்முருகன் சாமி அவர்கள் அண்ணாச்சி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அதனைத் தொடர்ந்து தம்பி எஸ் பொன்முருகன் அவர்கள் ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் புதூர் பாண்டியாபுரம் அவர்களுக்கு ராமமூர்த்தி அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அதனைத் தொடர்ந்து அடுத்து அண்ணாச்சி முருகேச பாண்டியன் அவர்களுக்கு அண்ணன் ராமமூர்த்தி அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அதனைத் தொடர்ந்து முருகேச பாண்டியன் அவர்களுக்கு தம்பி சுரேஷ்குமார் அரசகுலம் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் அன்பு சகோதரர் அழகர் பிஎஸ்சி அவர்களுக்கு அண்ணன் ராமமூர்த்தி அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அண்ணாச்சியுடைய உதவியாளர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் பரமசிவம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மருததுரை அவர்கள் அஞ்சல் துறை ஓய்வு இ வேலாயுதபுரம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. நம்பிக்கை நட்சத்திரம் கரைபடா கரங்களுக்கு சொந்தக்காரர் அன்பு சகோதரர் எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிலம்பம் அவர்களுக்கு அண்ணாச்சி திருக்கரங்களால் ஆசீர்வதிக்கப்படுகிறது. பவித்ரா, அதனைத் தொடர்ந்து பவித்ரா அவர்களுக்கு எம் சி முருகேச பாண்டியன் அண்ணாச்சி அவர்கள் திருக்கரங்களால் ஆசீர்வாதம் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து முத்து மனிஷா பாரதி அவர்களுக்கு அண்ணாச்சி ஐயன்பட்டி தொழிலதிபர் தேவேந்திரகுல வேளாளர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் கரைபடா கரங்களுக்கு சொந்தக்காரர் அன்பு சகோதரர் அவர்கள் சதீமா அவர்களுக்கு அண்ணாச்சி திருக்கரங்களால் ஆசீர்வாதம் வழங்கப்படுகிறது.
மணி கீர்த்தனா, அனு கீர்த்தனா, செல்வி அனு கீர்த்தனா அவர்களுக்கு அண்ணாச்சி எம்.சி. முருகேச பாண்டியன் அவர்கள் திருக்கரங்களால் ஆசீர்வாதம். அழகு லட்சுமி அக்கா, அழகு லட்சுமி அவர்களுக்கு அண்ணாச்சி எம்.சி. முருகேச பாண்டியன் அவர்களின் திருக்கரங்களால் ஆசீர்வாதம் வழங்கப்பட்டு நிறைவு பெற்றது.